ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுக்கோட்டை அருகே கிராம மக்கள் காளைகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கடந்த 3 தினங்களுக்கு முன்பு ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்று மத்திய அரசு வெளியிட்ட அறிவிக்கையால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வந்தன. இந்நிலையில் உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டு நடத்த இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது.
இந்த தடை உத்தரவை நீக்க கோரியும் ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி வழங்க கோரியும் புதுக்கோட்டையை அடுத்த வடமலப்பூர் ராசாவயல் கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்ட காளைகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
ஜல்லிக்கட்டு தடையை நீக்க கோரி கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஜல்லிக்கட்டு மற்றும் ரேக்லா பேரவையினரை காவல்துறையினர் கைது செய்தனர். ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த மத்திய மாநில அரசுகள் அவசர சட்டம் பிறப்பிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
மத்திய அரசை மாநில அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்பது, நீங்கள் அவசர சட்டம் பிறப்பியுங்க. நாட்டில் நடப்பது சட்டத்தின் ஆட்சி, அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்களுக்காகத்தான் சட்டம். மக்கள் ஒரு சட்டத்தை இயற்ற விரும்புகிற போது மத்திய மாநில அரசுகளுக்கு உடன்பட்டு வரணும். அவசர சட்டத்தை நிறைவேற்றி ஜல்லிக்கட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடைபெறுவதற்கான வாய்ப்பை, ஒரு சூழலை அரசுகள் ஏற்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம்.